ஸோ பொதுவாக ஆன்லைன் கோர்சஸ்ல ரெண்டு டிப்ளமோ கோர்சஸ் பிரதானமாக நம்ம செய்யறோம். இப்போ ஒன்று வந்து M D C C, master diploma in counselling and coaching, இன்னொன்று diploma in counselling psychology, right? So இந்த எதுக்காக இது படிக்கணும், பலருக்கும் வந்து ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ இந்த ஆன்லைன் கோர்ஸில் படிக்கிறது மூலமாக என்ன நன்மைகள், சைக்காலஜி கோர்ஸை படிக்கிறது மூலம் என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ முதல் விஷயம் நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும். பல நேரங்களில் வந்து நம்ம யார், நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட அந்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிறது, அதோடு நாம் மற்றவர்களை புரிந்து கொள்வது, ஸோ நம்மை சுற்றி இருப்பவர்கள் அவர்களை புரிந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. மூணாவது ப்ராக்டிக்கல் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட். ப்ராக்டிக்கலாக அந்த லைஃப்பை அணுகிறதுக்கு சில டூல்ஸ் வேணும், சில ஆயுதங்கள் வேணும். ஸோ அந்த ஆயுதங்கள் என்ன அப்படின்னு சொன்னா மனதை தயார்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான தெரப்பி, பல்வேறு விதமான டெக்னிக். ஸோ இந்த விஷயங்கள் எப்படி என்னென்னலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இதுல பார்ப்போம். அதே மாதிரி நம்ம திங்க் பண்ணக்கூடியதை வித்தியாசமாகவும், ஸோ அதே அதே சமயத்தில் ஒரு ஒரு சரி செய்து ஒரு விஷயத்தை எப்படி நம்ம வந்து ஒரு தீர்வை நோக்கி போகலாம் அப்படிங்கிறத அந்த அந்த திறனை வளர்த்துக் கொள்வதற்காகவும் பயன்படக்கூடிய ஒரு கோர்ஸாகத்தான் இந்த M D C C course வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. நடத்தக்கூடிய கோர்ஸை பொறுத்த வரைக்கும் அஃபைலேஷன் அக்ரிடேஷன் பார்க்கும்பொழுது முதல்ல பார்த்தீங்கன்னா குளோக்கல் யூனிவர்சிட்டி, இப்போ ரீசெண்டாக நம்ம சைன் பண்ணியிருக்கக்கூடிய எம்ஓயு, மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லக்கூடிய அந்த எம்ஓயு வந்து குளோக்கல் யூனிவர்சிட்டியோட சைன் பண்ணியிருக்கோம். நம்முடைய டிசிபி கோர்ஸ், M D C C course இது ரெண்டும் படிக்கக்கூடியவர்கள் குளோக்கல் யூனிவர்சிட்டியினுடைய டிப்ளமோ சர்டிஃபிகேட், அட்வான்ஸ் டிப்ளமோ சர்டிஃபிகேட்டை பெற முடியும். ஸோ எம்டிசிசிங்கிறது it's equal to advance diploma. Advance diploma சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணி அவங்களால வாங்க முடியும். ஸோ அதே மாதிரி டிப்ளமோ நம்மள்ட்ட பண்ணவங்க, டிசிபி பண்ணவங்க டிப்ளமோ இன் கவுன்சிலிங் சைக்காலஜி அதை வந்து குளோக்கல் யூனிவர்சிட்டியில் வாங்க முடியும். குளோக்கல் யூனிவர்சிட்டிங்கிறது ஒரு யூஜிசி அப்ரூவ்டு யூனிவர்சிட்டி. ஸோ வேலை வாய்ப்புக்கும் மற்ற விஷயங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது உள்ளது. ஸோ நம்முடைய இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான ஆக்ட்ல பதிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. Act eighteen eighty two eight and nineteen sixty one. So இந்திய சட்டத்தினுடைய இந்த ரெண்டு விஷயங்கள்ல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. லீகலான ஃப்ரேம் ஒர்க்ஸ்ல பதிவு பண்ணியிருக்கோம். இது இல்லாம ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஸோ நம்ம சர்டிஃபிகேட் இல்லாமல் ஒரு ஒரு கவுன்சிலினுடைய சர்டிஃபிகேட் கொடுத்தா நல்லா இருக்குங்கிற அடிப்படையில் ஒரு approved council, National Council for Accreditation of Education and Therapies அப்படிங்கிற அந்த கவுன்சிலில் இருந்த சர்டிஃபிகேட் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கிடைக்கும். குளோக்கல் யூனிவர்சிட்டியோட சர்டிஃபிகேட் நீங்கள் தனியாக சர்டிஃபிகேட் சார்ஜஸ் மட்டும் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். என்சிஐடி சர்டிஃபிகேட் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் என்சிஐடி சர்டிஃபிகேட் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இந்த கோர்சஸ் எல்லாமே கவர்மெண்ட்னால அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்கள்.
அது அது மட்டும் இல்லாம குவாலிட்டிக்காக கொடுக்கப்படக்கூடிய nine thousand one two thousand fifteen, twenty nine thousand nine hundred ninety twenty twenty ten அப்படிங்கிற அந்த சர்டிஃபிகேஷன்ஸும் வந்து நம்முடைய கோர்சஸ் வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம பலவிதமான ப்ரைவேட் பாடிஸோட கனெக்ட் ஆகி இருக்கு. அவங்களோட மற்ற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் சரி, ஸோ மற்ற விஷயங்கள் அவங்களோட ஸ்கில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் மற்ற பாடிஸோட சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பேசிக்காக நம்மளுடைய கனெக்ஷன் அபவுட் our courses. யார் யாரெல்லாம் இது அடிப்படை நோக்கம் என்ன, யார் யாரெல்லாம் இதில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அதுதான் இதுல உள்ள விஷயம். இது வந்து டிகிரி ப்ரோக்ராம் கிடையாது, இது டிப்ளமோ ப்ரோக்ராம். இது வந்து ஸ்கில் டெவலப் பண்றதுக்கான ப்ரோக்ராம். குறிப்பா இதை ஜாயின் பண்ணும் பொழுது தனிப்பட்ட முறையில் தன்னை வளர்த்துக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, தன்னை தன்னை வளர்த்துக்கிறது, மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதெல்லாம் தாண்டி, ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல பயன்படுத்துறதெல்லாம் தாண்டி, இதை வச்சு நான் ஏதாவது ஒரு பிசினஸை தொடங்க முடியுமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஒரு மூன்று விதமான டொமைன்ல, மூன்று விதமான பிரிவுகள்ல நீங்க வேலை செய்யலாம். ஒண்ணு கவுன்சிலராக வேலை செய்யலாம், ரெண்டாவது கோச்சாக வேலை செய்யலாம், மூணாவது ட்ரைனராக வேலை செய்யலாம். இந்த டிசிபியும் எம்டிசிசியும் என்ன நமக்கு கொடுக்கும்னு சொன்னா, இந்த மூணு ஆங்கிள் ஒர்க் பண்றதுக்கான திறமையை கொடுக்கும். ஒரு ஒரு கவுன்சிலராக உங்களுக்கு தேவையான அந்த ஸ்கில்ஸை வந்து இந்த கோர்ஸ் கொடுக்கும். ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜிஸ் டெவலப் பண்ணி கோச் பண்றது. கவுன்சிலிங்கும் கோச்சுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கவுன்சிலிங்கிறது ஒரு மன ரீதியான பிரச்சனை ஏற்படுது, அதை சால்வ் பண்றதுக்காக அவங்க கிளைண்ட் சால்வ் பண்றதுக்காக நம்ம பண்ணக்கூடிய, நம்ம கொடுக்கக்கூடிய எஃபர்ட், இது எல்லாமே நம்ம வந்து கவுன்சிலிங் சொல்றோம். கோச்சிங் என்னன்னு சொன்னா, நான் இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த நிலையை நோக்கி போகணும், அதுக்கான நுட்பங்கள் என்ன, அதுக்கான ஐடியாஸ் என்ன அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிஸ் அதை வகுத்து கொடுக்கறது கோச்சிங். ஸோ இதுக்கான டொமைனும் பெரிய டொமைன். இன்னைக்கு நம்ம ஸ்டூடெண்டா இருக்கட்டும், பொதுவாக உள்ளவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கவுன்சிலிங் தெரியிற அளவுக்கு இந்த கோச்சிங்கினுடைய பெனிஃபிட் தெரியறது இல்லை. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, கவுன்சிலர் சம்பாதிக்கிறதை விட கவுன்சிலர் சம்பாதிக்கிறதை விட கூடுதலாக யார் சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கோச்சஸ். வெளியே தெரியாது. ஏன்னா கோச்சிங்குள்ள அந்த அந்த மாடலும் அதனுடைய அமௌண்ட்டும் ரொம்ப கூட சார்ஜ் பண்றது. ஒரு ஒன் ஹவருக்கு நீங்க கவுன்சிலிங் ஒரு two thousand three thousand Indian rupees வாங்கினீங்கன்னா, கோச்சஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்கறது தான் அமௌண்ட். அந்தந்த பிரச்சனைக்கு பேஸ் பண்ணி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இந்த டெம்ப்ளேட்டை பயன்படுத்தி நம்ம கோச்சிங் கொடுக்க முடியும். சரியா? அப்போ அந்த கோச்சாக மாற முடியும். மூணாவது ட்ரைனர். ட்ரைனருங்கிறது பொதுவாக மற்றவங்களுக்கு பயிற்சிகளை நடத்தக்கூடியது. ஒரு ஐம்பது பேரை வச்சு, நூறு பேரை வச்சு ஒரு ஸ்கூல்ல, காலேஜஸ்ல, இந்த மாதிரி இடங்கள்ல பயன்படுத்தக்கூடிய கான்செப்ட். ஸோ அப்போ இந்த மூணு ஆங்கிள் நமக்கு வந்து இந்த கோர்சஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. நம்முடைய ஸ்டூடெண்ட் இங்கே நிறைய முன்னாள் மாணவர்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்க பேசுவாங்க, அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்ட்டு. இது மற்றவர்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ அந்த கவுன்சிலிங், கோச்சிங், ட்ரைனிங் இந்த மூணு ஆங்கிள்லையும் இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணல, இதை முடிச்சுட்டு என்னால் பண்ண முடியுமா? எஸ், பண்ண முடியும். பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேனே, அப்ப இதை வச்சு இது என்ன எனக்கு என்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னா, நீங்க ஏற்கனவே பண்ணலைன்னு சொன்னா புதுசா பண்ணலாம். இது வரைக்கும் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா உங்களை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போக முடியும். ஏன்னா இதுல பேசப்படக்கூடிய எல்லா நுட்பங்களும் உளவியல் சார்ந்த நுட்பங்கள்.
ஒரு நார்மலா ஒரு சாஃப்ட் ஸ்கில்ஸ்ல பேசக்கூடிய, ஒரு மின்திறன்ல பேசக்கூடிய ஒரு டாபிக்கும் அதுல சைக்காலஜி கலந்து பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா மனசுல பதியும். அதுல உள்ள விஷயங்கள் எல்லாம் புதுசா தெரியும். ஸோ அதனாலதான் வந்து அந்த அந்த கான்செப்டை உள்வாங்கக்கூடியவர்கள் ரொம்ப விரும்பி அந்த விஷயங்களை கேட்பாங்க. அப்போ இந்த மூணு பேரும் அவசியம் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சின்னு ஒரு ப்ரோக்ராம்னு சொல்லலாம். அடுத்து டீச்சர்ஸ், அவங்க ஆல்ரெடி வந்து நடத்தக்கூடிய விதத்திலேயே சைக்காலஜிக்கல் பிரின்சிபல்ஸை உள்ள கொண்டு வந்து நடத்துறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். பிஸ்னஸை சக்சஸ்ஃபுல்லாக பண்றதுக்கு உள்ள ஸ்ட்ராட்டஜிஸ், கோல் செட்டிங் கான்செப்ட்ஸ் அது எல்லாமே இதுல இருக்கு. பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைகளை வளர்க்கறதுக்கும் சரி, அவங்களுக்கான பேசிக்கான சப்போர்ட்டை ஃபேமிலி டெவலப்மெண்ட்டுக்குள்ள விஷயங்களை பெறுவதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யார் வேண்டுமானாலும், ஸோ எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு ரெண்டு மூணு பேட்ச்க்கு முன்னாடி ஒரு பேட்ச்ல ஒரு நைன்த் படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சாங்க. ஏன்னா கான்செப்ட் எல்லாமே ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா இருக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப டஃப்பான தெரப்பிகள் வெளியே பார்க்கும்போது நீங்க சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அதனுடைய மெத்தட்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக வர்ற மாதிரி அதை வந்து நம்ம இன்ட்ரடக்ஷன் கொடுப்போம். கோர்ஸை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சொல்லணும்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வந்து இது அஃபோர்டபுளா இருக்குமா, அதாவது இது பே பண்ணி இது படிக்கிற அளவுக்கான அமௌண்ட்டாக தான் இருக்குமா இல்லை கூட இருக்குமானா நிச்சயமாக அஃபோர்ட் பண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கும். உங்களால் இதை பே பண்ண முடியும். இதை எதை வச்சு கம்பேர் பண்ணணும்னு சொன்னா இந்த கோர்சஸை நடத்தக்கூடிய மற்ற இன்ஸ்டிடியூஷன் உலகத்துல எங்க வேணாலும் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு லைவ் ஆன்லைன் ட்ரைனிங் இவ்வளோ ஒரு ஒரு எம்டிசிசியா இருந்தால் ஒரு லெவன் மந்த்ஸ், டிசிபியா இருந்தால் ஒரு டுவெல் மந்த்ஸ். ஸோ இதுல பேசப்படக்கூடிய தலைப்புகள் இது ஒன்று ஒன்றுக்கும் நீங்க எஸ்டிமேட் போட்டாலும் கூட ஸோ இந்த வேல்யூ அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் தான் நம்ம சார்ஜ் பண்ற மாதிரி இருக்கும். வேற அவ அவ்வளோ தூரத்துக்கான அந்த கன்செஷன் இருக்கும், ஆஃபர்டபுளாக தான் இருக்கும். இப்போ அந்த ஆங்கிள் பார்க்கும்பொழுது நிச்சயமாக இது எல்லாருக்கும் பயனுள்ள ஒன்றாக இருக்கும். அடுத்து எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல படிச்சிட்டாலும் எக்ஸாம் சர்டிஃபிகேட்லாம் இது வந்து நேரில் போகணுமானா போக வேண்டிய தேவையில்லை. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஆன்லைன்ல எக்ஸாம் எழுதலாம். கிளாஸஸ் வந்து எப்படி நம்ம லைவா கலந்துக்கிறோமோ அதே மாதிரியாக இருக்கும். சில சில க தெரப்பிகள் மட்டும் கொஞ்சம் இன்டென்சிவா உள்ள தெரப்பிகள், இன்டென்சிவ்னு சொன்னா எமோஷனலாக ரொம்ப கனெக்ட் ஆகி இல்லை வந்து ஒரு ஒரு பாஸ்ட்ல உள்ள சில பாஸ்ட் ட்ராமாவை மறக்கக்கூடிய சில ரொம்ப குறிப்பிட்ட சில தெரப்பிகள், சில கான்செப்ட்ஸ் மட்டும் நடத்துறதுக்கு இன்டர்ன்ஷிப் வச்சிருக்கோம். அது இங்கே இந்தியாலையும் இருக்கு, ஸ்ரீலங்காலையும் இருக்கு. ஸோ அதுல கலந்துக்கிட்டும் அந்த பயன் அடைஞ்சிக்கலாம். அது அட்டன் பண்ணலனாலும் கூட நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் கவுன்சிலராக, ட்ரைனராக, கோச்சாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் உள்ள விஷயம். ஸோ அதே மாதிரி வீடியோ ரெக்கார்டிங், சப்போஸ் நீங்க கலந்துக்கும் பொழுது வீடியோ உங்களால் அக்சஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா தாராளமாக என்ன பண்ணலாம், நீங்க ரெக்கார்டிங் பார்த்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அது அவைலபிளாக இருக்கும். அன்லிமிட்டெட் டைம் நீங்க வந்து பார்த்துக்கலாம். சிலபஸை பொறுத்த வரைக்கும் சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னா micro skills in counselling. So இதுல வந்து கவுன்சிலிங் கொடுக்கும் பொழுது பொதுவாக கவுன்சிலிங் கொடுக்குற ஒரு மெத்தட் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த டாபிக்ல உடப்போம். உடப்போம்னா எப்படி, அந்த டாபிக்லாம் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ரொம்ப டீப்பா எப்படி ஒரு கிளைண்ட்டை welcome பண்ணலாம், பாடி லாங்குவேஜை எப்படி பயன்படுத்தலாம், அதே மாதிரி அவங்களோட கனெக்ட் ஆகிறது எப்படி, அவங்களோட சொல்யூஷன் நோக்கி கொண்டு போகிறது எப்படி அப்படிங்கிறத நுணுக்கமான பாயிண்ட்டை பேசுறது தான் இந்த மைக்ரோ ஸ்கில்ஸ் இன் கவுன்சிலிங் சொல்லக்கூடிய இந்த டாபிக்.
அடுத்து பார்க்கும்போது premarital and marital marital counselling. So இன்னைக்கு வந்து டிவோர்ஸ் ரேட் நிறையா இருக்குன்னு சொன்னா சின்ன சின்ன புரிதல்கள் இல்லாம இருக்கிறது தான். அதை எப்படி புரிய வைக்கலாம், திருமணத்துக்கு முன்பான கவுன்சிலிங் எப்படி பண்றது, திருமணத்துக்கு பின்னாடி பண்ணக்கூடிய கவுன்சிலிங் எப்படி அப்படிங்கிறது. அதே மாதிரி life coaching. So the coaching life coaching எப்படி கொடுக்கலாம், அவங்க ஸ்டக்கா இருக்கவங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போறதும், நல்லா இருக்கக்கூடியவங்களை இன்னும் மிக நல்ல நிலைக்கு கொண்டு போறதும் எப்படிங்கிற அந்த விஷயங்கள், மெத்தட்ஸ் எல்லாமே இந்த லைஃப் கோச்சிங்ல பார்ப்போம். நாலாவது ஹிப்னோதெரப்பி. பல நேரங்கள்ல வந்து நம்ம ஆழ் மனசுல சில லிமிட்டட் பிலீஃப்ஸ் இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து ஏதோ சில விஷயங்கள் பதிவாயிருக்கும், அது வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அதை உள்மனதோட அந்த ஆழ்மனதோட பேசாம அதை சரி பண்றது கஷ்டம். அப்போ ஆழ்மனதோட பேசுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு தெரப்பி தான் ஹிப்னோதெரப்பி. மனிதர்களை வந்து அவங்களுடைய ஆழ்மனதோட பேசுவதற்கு டிரான்ஸ்ங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போய் அவங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் இதை நம்ம வந்து. அடுத்து அஞ்சு ஆறு இந்த ரெண்டு சாப்டரும் பெரிய சாப்டர்ஸ். ஒன்று என்எல்பின்னு சொல்லுவோம், என்எல்பி பிராக்டிஷனர் ஆன்லைன்ல வந்து இருக்கிறது இந்த எம்பிசிசியோட. இதை மட்டும் இதை மட்டும் அடிப்படையில் நீங்க பார்க்கும் பொழுது இதனுடைய ப்ரௌச்சரே பெரிய ப்ரௌச்சரா இருக்கும். இப்போ நீங்க முடிஞ்ச பிறகு கோஆர்டினேட்டர் நீங்க வந்து ப்ரௌச்சர் கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அவ்வளவு பெனிஃபிட்டும் அவ்வளவு கான்செப்ட்ஸும் வந்து என்எல்பியில் இருக்கும். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, சார் எனக்கு எதுவுமே தெரியாது கவுன்சிலிங் பத்தி, எனக்கு கோச்சிங் பத்தி தெரியாது, ட்ரைனிங் பத்தி தெரியாது, வெறுமனே என்எல்பி பிராக்டிஷனர் முடிச்சுட்டு என்னால ஒரு ட்ரைனர் ஆக முடியுமா? ஆக முடியும். அப்ப மொத்தத்தில் எதுக்கு பண்றோம்? ஒரு நல்ல ட்ரைனராக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, இன்னும் நல்ல ட்ரைனராக ஆகணுங்கிறதுக்காக. நிறைய ட்ரைனர்ஸ் பாத்தீங்கன்னா பேசிக் என்எல்பி மட்டும் முடிச்சவங்களே நிறைய பேர் இருக்கு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இனியாகிராம்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி தியரி, அதாவது மனிதர்களை ஒன்பது விதமாக பிரிச்சு அந்த ஒன்பது விதமான மனிதர்களும் எப்படி இருப்பாங்க, அவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அடுத்து ரேஷனல் எமோட்டிவ் பிஹேவியர் தெரப்பி, ஆர்இபிடின்னு சொல்லிட்டு சிபிடிங்கிற ஒரு தெரப்பிலிருந்து வந்த கான்செப்ட் வந்து ஆர்இபிடி. ஒரு பிரச்சனையே நடந்தா அந்த பிரச்சனையில சால்வ் பண்ணக்கூடிய மெத்தட் எப்படி அப்படிங்கிறத மூணா பிரிச்சு ஏபிசிங்கிற ஒரு கான்செப்டை பிரிச்சு ஸோ அதை எப்படி அனலைஸ் பண்றது, எப்படி சொல்யூஷன் நோக்கி போறது அப்படிங்கிறத இந்த இதுல பார்ப்போம். அடுத்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட். ஒருத்தருடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சா நம்ம சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கும்போது அப்போ பிரச்சனையை கண் கண்டறியறதுக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு அதன் மூலமாக கண்டுபிடிக்கலாம். அப்ப அந்த மாதிரியான டெஸ்டிங் மெத்தட் என்ன அப்படிங்கிறது தான் இந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட். டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ்ல வந்து அது சம்பந்தமான அனாலிசிஸ் இருக்கும். அடுத்து art and play therapy. Art and play தெரப்பின்னு சொன்னா விளையாட்டாவே ஒரு விஷயத்தை மனசுல இருந்து வெளியே கொண்டு வர முடியுமா, தீர்வை நோக்கி கொண்டு வர முடியுமா? எஸ், பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்ட் அண்ட் பிளே தெரப்பினுடைய கான்செப்ட். பத்தாவது சாப்டர் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும், அதற்கான சில வழிமுறைகள் இருக்கு அப்படின்ட்டு இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து நம்ம நினைக்கிற விஷயங்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம இறை நம்பிக்கையாளர்கள் வந்து அந்த பிரபஞ்சம் கொடுக்கும்னு நம்பாம இறைவன் நமக்கு கொடுப்பான் அப்படின்னு அந்த கான்செப்டை வச்சுக்கிட்டு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தும் போது எப்படி நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை போக முடியும் அப்படிங்கிறத இந்த பத்தாவது சாப்டர்ல பார்ப்போம்.
அடுத்து பதினொன்று பன்னெண்டு இந்த சாப்டர் தான் புதிய சாப்டர் இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். முதல்ல எட்டு மாசமாக இருந்த MDCC இப்போ பதினோரு மாசம் ஆனதுக்கு காரணம் மிக முக்கியமான சாப்டர் இது. இதுதான் ட்ரைனருக்குள்ள மிக முக்கியமான மாடல். முதல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா MDCC தனியாக படிப்பாங்க. இது வந்து D T D diploma in training and டெவலப்மெண்ட்டுங்கிற ஒரு கண்டென்ட்டுக்குள்ள இருந்தது. இப்போ வந்து எம்டிசிசின்னு ஒரு பங்கம் ஒரு பகுதியாக கொண்டு வந்துட்டோம். அப்ப இதை முடிக்கும் போது என்னன்னு சொன்னா, இப்ப பேசுறது நம்ம சாதாரணமா சொல்றோம், பட் பேசுறதுங்கிறது ஒரு பாம்பை பார்த்தா எப்படி பயப்படுமோ அந்த மாதிரி பயப்படக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ரெண்டாவது, பேசிட்டாலும் கூட அது சக்சஸ்ஃபுல்லாக அந்த அந்த கண்டென்ட் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்றது எப்படி, எப்படி ஒரு கண்டென்ட் டிசைன் பண்றது, பேச்சுக்கும் பயிற்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, ஒரு பேச்சாளர் பயிற்சியாளராக மாறும் பொழுது ட்ரைனிங் சைக்கிள் சொல்லுவாங்க, ஒரு எட்டு பாயிண்ட், அந்த எட்டு பாயிண்ட் என்ன, அதுல சப் பாயிண்ட்ஸ் என்ன, அது ஒண்ணு ஒண்ணு எப்படி டெவலப் பண்றது, அப்புறம் ப்ளூ பிரிண்ட் எப்படி ரெடி பண்றது, ஒட்டுமொத்தமா இந்த விஷயங்கள் தெரியும் பொழுது கார்பரேட் ட்ரைனிங்க்கு ஒரு மிகப்பெரிய ரெக்குயர்மெண்ட் இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் மனநலம் சார்ந்த அல்லது வாழ்வை வாழ்க்கை வாழ்வியல் மேம்பாட்டு திறனை பயன்படுத்தாத ஃபீல்டே இருக்க முடியாது. ஒரு ஒரு டைம் மேனேஜ் பண்றதா இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்றதா இருக்கட்டும், ஒரு கோலை செட் பண்றதா இருக்கட்டும், எல்லா ஃபீல்டுக்குமே தேவை. அப்போ அதை சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு ட்ரைனிங் மெத்தடாலஜியும் கூட சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், ரொம்ப எஃபெக்டிவாக பண்ண முடியும். ஸோ அப்படி இந்த ஒரு பன்னெண்டு தலைப்புகள்ல MDCC கோர்ஸ் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உள்ள விஷயம். இந்த கோர்ஸுடைய ஸ்கெடியூல் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இது எப்ப நடக்கும் அப்படின்னா, இது ரெண்டு லாங்குவேஜ்ல இருக்கு, தமிழ்லையும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. இங்கிலீஷ் பேட்சா இருந்துன்னு சொன்னா மண்டே, வென்ஸ்டே, ஃப்ரைடே காலையில நடக்கும், பத்தரையில இருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும். தமிழ் பேட்சா இருந்ததுன்னா டியூஸ்டே, செவ்வாய், வியாழன், சனி நைட்டு ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும். நான் சொல்றது இந்திய இலங்கை நேரம். டியூரேஷன் வந்து பதினோரு மாசம். ஸோ இதுதான் வந்து இந்த கோர்ஸினுடைய ஸ்கெடியூல். ஸோ இதில் வந்து லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ் பேட்சுக்கு தமிழ்ல நடத்துவோம். Material Tamil batch English batch ரெண்டுக்குமே வந்து இங்கிலீஷ் மெட்டீரியல் தான், சிம்பிள் இங்கிலீஷாக இருக்கும், ரொம்ப பாயிண்ட் பாயிண்டாக தான் இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். Duration eleven months, three days per week தான் MDCC பற்றியான விஷயங்கள்.